சேனையில் மாவீரன் ஒருவன் இறக்கவிருக்கிறான். அவன் மீது இறுதியான தாக்குதல் நடந்தால் அவன் இறுதி சுவாசம் உடல் விட்டு பிரியும். ஹர ஹர மகாதேவா!
என்னுடைய புதல்வன் இறக்க வேண்டியவன் அல்ல. அர்ஜுனா!
ஆச்சரியம் கொண்டேன் குருதேவா. தாம் ஏற்படுத்தியிருந்த கவசத்தை எவ்வாறு நஷ்டமடைய செய்தீர்கள்?
மனம் நிலை குலைந்துள்ளது. நிலை குலைந்த மனதிற்கு கவசம் அவசியமற்றது. அனைத்தையும் அழிக்கத் தோன்றுகிறது. பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்து இந்த யுத்த களத்தையே தீக்கிரையாக்குவேன்.
அன்பு அண்ணா, வாசுதேவரின் யோசனையின் முதற் திட்டம் நிறைவேறிவிட்டது. இப்போது தாம் தான் குருதேவர் இருக்குமிடம் செல்ல வேண்டும். இந்த போரின் வெற்றி தமது வாக்கைச் சார்ந்துள்ளது.
முரசொலிப்பதின் காரணம் என்ன?
நான் கூறுகிறேன், கஜபலம் கொண்ட பீமசேனன் எண்ணம் ஈடேறியிருக்கலாம். அஸ்வத்தாமன் மரணமானது நிகழ்ந்திருக்கலாம்.
அது நடவாத காரியம். அவனை ரட்சிக்க நான் இருக்கிறேன். எவ்வாறு என் புதல்வன் மடிவான்?